Hi friends, welcome to my story channel. நம்மளுடைய சேனலில் நிறைய உணர்ச்சிபூர்வமான கதைகள், motivation ஸ்டோரிஸ்லாம் போட்டுட்ருக்கோம். இதில் அவள் ஒரு தொடர்கதை என்ற ஒரு உண்மை சம்பவத்தை வாரத்துக்கு ஒரு தொடராக வந்து நாங்கள் போட்டுட்ருக்குறோம். நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, விதவையினுடைய மறுமணம் அப்படின்ற ஒரு ஸ்டோரியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே அழகான உணர்ச்சிபூர்வமான ஒரு ஸ்டோரி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மரணத்தின் பின்பும் ஒரு புதிய வாழ்க்கை இருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் யார் யாருன்னு பார்த்தலாம். ஜெயலட்சுமி, விதவையாக வாழும் தைரியமுள்ள பெண். சந்திரசேகரன், ஜெயலட்சுமியினுடைய மாமனார். அனு, ஜெயலட்சுமியின் மகள். முரளி, சமூக சேவகர், அவளது இரண்டாம் திருமண வரன். வசந்தி, ஊர்க்கார இளைஞர்கள், சமூக விமர்சன குழுக்கள் அவங்கெல்லாம். ஓகே, ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஜெயலட்சுமி தனது கணவரை இழந்து 7 ஆண்டுகளாக விதவையாக வாழ்கிறார். ஒரு சிறிய பள்ளியில் ஆசிரியர். மகளின் கல்விக்காகவும் குடும்பத்திற்காகவும் வாழ்க்கையை செலவு செய்கிறார். ஒரு சமூக சேவார்த்த கூட்டத்தில் முரளியை சந்திக்கிறார். இருவரும் பல சந்திப்புகளுக்கு பிறகு நல்ல நட்பு வளர்கிறது. ஆனால் மகளும் மாமனாரும் அதை கவனிக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் ஜெயலட்சுமிக்கு முரளி திருமணம் செய்ய விருப்பம் தெரிவிக்கிறார். ஜெயலட்சுமியின் தயக்கம் கொள்கிறார். நான் விதவை, மகள் இருக்கிறாள், சமூகம் என்ன சொல்லும்? மாமனாரும் மகளும் ஆதரவு அளிக்கிறார்கள். அம்மா, உங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும். ஊருக்காக வீணான பேச்சுகள், விமர்சனங்கள், அவமானங்கள் வந்தாலும் அவள் மனதினால் முடிவெடுக்கிறாள். திருமணத்திற்கு ஜெயலட்சுமி சம்மதம் தெரிவிக்கிறார். ஊருக்கு எதிராக, சொசைட்டிக்கு எதிராக ஒரு தீர்மானமான திருமணமும் நடக்கிறது. திருமண நாள் மகளும் மாமனாரும் கண்ணீருடன் விருந்து செய்கிறார்கள். இது என் மகளின் கல்யாணம் போல என மகள் பேசும் தருணம் மிக நெகிழ்வானது. அந்த காட்சியில் விதவைக்கு உரிய மரியாதையையும் மறுபடியும் வாழ வேண்டிய உரிமையையும் கொண்டு வரும் சமூக கருத்து நெஞ்சை உருக்கியது. விதவைகள் வாழவே கூடாது என்று யாரு சொன்னாங்க? ஒருத்தரை காதலிக்கிறதுக்கும் வயசு மட்டும் முக்கியம் இல்லை, மனசும் தான் முக்கியம். அம்மா, நீங்க இப்படி புன்னகையுடன் வாழும் தினம் என் கனவு.
என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஒரு உணர்ச்சி பூர்வமான விதவையினுடைய மறுமணம் பற்றின ஒரு ஸ்டோரி, அதில் இருக்கக்கூடிய அவளுடைய தயக்கம் எல்லாத்த பற்றினதும் இருக்கும். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.